ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆங்ஸைட்டி பற்றி பேச விரும்புகிறேன். ஆங்ஸைட்டி என்னது? ஒரு பயம், ஒரு மைல்டு பயம் தான் ஆங்ஸைட்டி. பயம் அதிகமாச்சுன்னா அதுக்கு ஃபியர்னு சொல்லுவோம். ஓகே, பேனிக் அப்படின்னு சொல்லலாம். So anxiety, generalised anxiety disorder அப்படின்னு ஒன்று உண்டு. அதுனா எதுக்கு நம்ம ஆங்ஷியஸ் ஆகிறோம், பயப்படுறோம், ஃப்யூச்சரில் எதை பற்றி பயப்படுறோம்? அப்படி ஒன்றுமே இல்லை. ஆனாலும் எனக்கு எப்பவும் மனசு ஒரு பதட்டமாக இருக்குது. இது நிறைய பேருக்கு இந்த காலத்தில் இருக்குது. இதை பற்றி நம்ம இன்னைக்கு பேசுவோம். ஓகே, ஆங்ஸைட்டினா ஹார்ட் படபடன்னு அடிக்குதுன்ட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. கேட்டா ஹார்ட்டை அப்போ தடக்கு தடக்குன்னு அடிச்சுக்குமா? ஆமாம்மா, பட பட படபடன்னு அடிக்கும், வெளியே துள்ளி வந்துடுற மாதிரி இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. வாய்க்குள்ளே வந்துடுது, என் ஹார்ட் வந்து வாய்க்குள்ளே வந்து துடிக்குது இப்படிலாம் சொல்லுவாங்க. ஓகே, ஆனால் எந்த டாக்டருமே உங்க சுவாசம் எப்படி இருக்குன்னு கவனிச்சிங்களா அப்படி கேட்கறது இல்லை. இப்போ தான் அதுடைய அவேர்னஸ் வருது. ஸோ மனசு பதறுகிற போது நம்ம சுவாசம் எப்படி இருக்கும்? ஷார்ட்டாக இருக்கும் அண்ட் ஜாஸ்தியாக இருக்கும். இது நான் உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்கிறேன். ஆனாலும் இந்த அளவுக்கு வெளியே தெரியாம நிறைய பேருக்கு டீப்பா மூக்கு வழியா காற்றை இழுக்கணும். மூக்கு வழியா, வாயை திறந்துட்டு காற்றை இழுக்கக்கூடாது. நோ, மூக்கு வழியா காற்று எங்க போகணும்? மூக்கு வழியா, தொண்டை வழியாக அந்த ட்ரக்கியா நுரையீரல் உடைய ஆழத்துக்கு போகணும், பேஸுக்கு போகணும். அப்படின்னா ஆங்ஸைட்டி உடனே அடங்கிரும். நல்லா வாயை மூடிட்டு அப்படி இருக்கும்போது நம்ம பதறுகிற ஹார்ட்டு தனியும். நான் முன்னாலே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், பயப்படாத அம்மான்ட்டு ஒருத்தங்க இருக்காங்க, இன்னும் இருக்கிறாங்க, 65 வயது, எஸ்எம் அப்படின்னு பேரு. ஸோ அந்த ஃபியர்லெஸ் லேடி எஸ்எம் நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு கூகுளில் ஓப்பன் ஆகும், இங்கிலீஷ்லையோ தமிழ்லையோ பாருங்க. பயமே காட்ட முடியல. என்னெல்லாமோ செஞ்சு பார்த்தாங்க, பேய் பங்களோ, பூத்து பங்களோ, ஏன்னா பயங்கரமான விஷ ஜந்துக்கள் எல்லாத்துக்கும் அவங்களுக்கு பயமே வரல. ஆனால் அவங்க இருக்கிற ரூம்ல கார்பன் டை ஆக்சைடை கூட்டுனாங்க. அந்த சுவாச காற்றில் ஆக்சிஜனுக்கு பதிலாக கார்பன் டை ஆக்சைடு நிறைய இருக்கும்போது பயம் தன்னால வந்துருச்சு. பயம் வந்து எப்போ உணரும்? ஃபர்ஸ்ட் ஹார்ட் தட தடன்னு அடிக்கும், வயிற்றுல பட்டாம்பூச்சி பறக்கும், ஒரு மாதிரி நாசியேட்டிங்கா இருக்கும், இல்ல வயிற்றால போற மாதிரி இருக்கும். ஸோ வயிறு அதான் செகண்ட் பிரெயின், வயிறு, ஹார்ட்டு அண்ட் லங்ஸ். லங்ஸ் என்ன செய்யும்? கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடாது. மூச்சு இழுத்தாலும் கார்பன் டை ஆக்சைடை எக்ஸேல், அந்த வெளி விடுகிற அந்த காற்று அந்த நேரம் எல்லாம் கம்மியாயிரும். ஸோ அப்படின்னா பயம் அப்படின்னு அர்த்தம். ஓகே, பயத்துல இருக்காங்க சின்ன பிள்ளைகள். நீங்க இதை ஆண்கள் வந்து அல்லது பெண்களோ அடல்ட்ஸ் ரொம்ப வெளியே காட்ட மாட்டாங்க. ஆனா கூர்ந்து பார்த்தால் தெரியும், ஷாலோ மூச்சு, மூச்சு இங்கதான் வருது, கீழே வரைக்கும் போகல. அப்போ என்ன செய்யும்? நம்மளுடைய உடம்பில் நம்மளுடைய ரத்தத்தில் கார்பன் டை ஆக்சைடு கூடும். கார்பன் டை ஆக்சைடு கூடும்போது மூளைக்கு அந்த சிக்னல் போகும். கீமோ ரிசப்டார்ஸ் இந்த பிரெயின் அதை சென்ஸ் பண்ணி பயம் அப்படிங்கிற ஒரு உணர்வை மனதில் ஏற்படுத்தும். ஓகே, ஸோ எதுக்கு நான் பயப்படுறேன்னே தெரியல, ஆனால் எப்பவும் ஒரு பயம் இருக்கு. ஓகே, இதை போக்குறதற்கு மிகச் சிறந்த வழி இன்ஹேல், வாயை மூடி மூக்கால இழுக்கணும் மூச்சு. மூக்கால இழுக்கும் போது இப்போ நைட்ரிக் ஆக்சைடு அப்படின்ட்டு ஒண்ணு உடம்புக்கு நம்ம ரத்த நாளங்களை விரிவட செய்கிற அந்த நைட்ரிக் ஆக்சைடு மூக்குல உருவாகுது. ஹம்மிங். ஸோ இப்படி செய்வதின் மூலமாக மூக்கு வழியா சுவாசத்தின் மூலமாக அந்த நைட்ரிக் ஆக்சைடு நிறைந்த காற்று உள்ளுக்கு போகுது. ஓகே, நல்லா மூச்சு இழுத்துக்கோங்க. அதுக்கு மேல நீங்க 4 செகண்ட் மூச்சை உள்ள இழுத்தீங்கன்னா நீங்க பதட்டமா இருக்கும்போது 8 செகண்ட் எக்ஸேல் பண்ணணும். 4 செகண்ட் மூச்சு இழுங்க, 4 செகண்ட் அந்த காத்தை உள்ள நிறுத்துங்க, 8 செகண்ட் மூச்சை வெளியே விடுங்க. ஓகே, நான் உங்களுக்கு ஒரு டெமோ பண்ணி காட்டுறேன். ஸோ கொஞ்ச நேரம் மூச்சை உள்ள இழுங்க, மூச்சை கொஞ்சம் அப்படி ஹோல்டு பண்ணுங்க, வெளியே நீளமாக வெளியே தள்ளுங்க காற்றை. அப்போ கார்பன் டை ஆக்சைடு வெளியேறுகிறது. இன்னொரு மெத்தட் இருக்கு, விம் ஹாஃப் மெத்தட். அது வந்து கார்பன் டை ஆக்சைடு டம்ப் அப்படிங்கும்போது கார்பன் டை ஆக்சைடு வெளியேறி உடம்பில் அந்த ரத்தம் ஆல்கலைனா மாறுது. கார்பன் டை ஆக்சைடு ஜாஸ்தியா இருக்கும்போது அசிடிக்கா மாறும், கார்பன் டை ஆக்சைடு வெளியே போகும்போது ஆல்கலைனா மாறும். இது ரெண்டுக்கும் உள்ள பேலன்ஸ் தான் நம்ம மனதை நிதானமா வைக்கிறது. ஸோ சில சமயங்கள் எதுக்குன்னே தெரியாது மனசு பதறும், இல்லை மனசு பதறக்கூடிய காரியங்கள் நடக்கும், கேள்விப்படுவோம். ஸோ அந்த டைம்லலாம் நீங்க ஓகே இப்படி லாங் எக்ஸேல் பண்ணீங்கன்னா மனது அமைதியாகும்.